Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். திணிக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். மில்லியன் டாலர்ஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னாலே நமக்கு குட் நைட் ஞாபகம் வரும். ஏன்னா அப்படி சின்ன பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா என்ன திரைப்படம் எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா அர்ஜுன் தாஸ், அதிதி சங்கர் ரெண்டு பேரும் வச்சு ஒரு சிறப்பான திரைப்படம் இயக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா போய்கிட்டு இருந்த இந்த நிலையில இந்த படத்துடைய ஷூட்டிங் விராப் ஆயிருக்கு அப்படின்ற அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. இன்னும் இந்த படத்துக்கு பேர் வைக்கல அப்படின்றது ஒரு குறையா இருந்தாலும், ஆனா இந்த படத்துடைய ஸ்டில்ஸ் எல்லாம் ஒரு சிலது ரிலீஸ் ஆச்சு. அது எல்லாமே இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய அர்ஜுன் தாஸ் ஒரு பக்கம், அண்ட் எப்பயும் போல ரொம்ப கேஷுவலா இருக்கக்கூடிய அதிதி சங்கர் ஒரு பக்கம். ஸோ இப்படி ரெண்டு பேருக்கும் ஒரு த்ரில்லர் கதையா இருந்துச்சு அப்படின்னா இந்த கதை எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பத்தி நமக்கு தெரியும், கதையில ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதே வரிசையில் இந்த திரைப்படத்துக்கு இன்னும் டைட்டில் வைக்கல, இன்னும் டேட்டை அனௌன்ஸ் எதுவும் பண்ணல அப்படின்னாலும் கூடிய விரைவில் டைட்டிலையும் அனௌன்ஸ் பண்ணி டேட்டையும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. தளபதி விஜய் அவர்களுடைய கோட் படம் என்ன மாதிரியான ஒரு சக்சஸ் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய வசூலை இப்போ வரைக்கும் படைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வரிசையில ஏன் தளபதி விஜய் அவர்கள் சினிமா விட்டு போறாரு அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. ஆனா அந்த ஏக்கத்தை எல்லாத்தையுமே இப்ப மாத்திரேன் பாரு அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டர்ஸும் முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த படத்துடைய செகண்ட் பார்ட், இது படத்துடைய செகண்ட் பார்ட் அப்படின்னு. அப்படிதான் இந்த கோட்டுக்கும் இன்னொரு செகண்ட் பார்ட் வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி லியோல பார்த்தோம்னா படம் முடியும் போது எல்சியூ அப்படின்றதுனால விக்ரம் அவர்கள், அதாவது விக்ரம் திரைப்படத்துல நடிச்ச கமலஹாசன் அவர்களுடைய குரல் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டா இப்போ செகண்ட் பார்ட் எடுக்கும்போது அவர்களெல்லாம் எப்படி கண்டிப்பாக அவர் இருக்கணும் தானே அப்படின்ற மாதிரி ஒரு செக் பாயிண்ட்டை வச்சிருக்காங்க. ஆனால் என்ன பண்றது, ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் மட்டுமே அவர் கடைசியாக ஒரு திரைப்படம் நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அது ஃபுல்லாக அரசியல் படமா இருக்க போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தெரியாதுங்க, கடைசி படமா விட்டுருங்க. பட் ஆல்ரெடி நீங்க நடிச்ச படத்துடைய பார்ட்டெல்லாம் எடுத்து முடிச்சிருங்க. செகண்ட் பார்ட், இதோடைய செகண்ட் பார்ட் எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாதிரி ரசிகர்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிரும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களாம். இதனால தளபதி விஜய் அவர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு அடுத்தடுத்த பார்ட்ல நடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அவர் நான் நடிச்சா இனி என்னோட படங்களுடைய செகண்ட் பார்ட்ல மட்டும் ரெண்டே நேரம் நடிப்பேன் அப்படின்னு சொன்னாலும் எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனி ரெடியா இருக்கு அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண. குத்து, வாரணமாயிரம் திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க நம்மளுடைய ரம்யா. திவ்யா எஸ் பந்தனா எல்லாருக்குமே தெரியும். ஸோ திவ்யா எஸ் பந்தனா பொறுத்த வரைக்கும் இவங்க இப்போ அரசியலையும் இருக்காங்க. பட் அவங்களுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கு கல்யாணம் இவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே போட ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம்னா அவங்களுக்கும் ஒரு ஆண்டர்பனருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க, நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து கடுப்பானவங்க என்ன பண்ணாங்க, பட்டுன்னு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல எத்தனை தடவை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு போடுவீங்க, போதுங்க, இதோட நிறுத்திக்கங்க, என் பர்சனல் லைஃப்ல நீங்க ஏன் தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அப்படி ஒரு செய்தி உலா வரும்போது செம்ம கோவத்துல கடுப்புல மறுபடியும் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. இதே வேலையை வச்சுக்காதீங்க, சீக்கிரமாவே நான் கல்யாணம் பண்ணுவேன், என்னை விட உங்களுக்கு என் கல்யாணத்துல ஆர்வம் அதிகமா அப்படின்ற மாதிரி கடுப்பாயிருக்கிற மாதிரியான ஒரு எமோஜியோட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க போல. இதை பார்த்து அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்செட்டும் ஆயிருக்காங்க.
வயசாயிருச்சு அப்படின்னா உடனே கல்யாணம் பண்ணணும்னு என்ன இருக்கு? அட்லீஸ்ட் அவங்களா சொல்ற வரைக்கும் இந்த விஷயங்களை எதுவும் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா? இதை நிறைய பேருக்கு வதந்தின்னு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. எல்லாரும் நம்பிட்டாங்க அப்படின்னா அப்போ எனக்கு திரும்ப இதை திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சம்யுக்தா, நாபா நடேஷ், நிக்கிலோடைய நடிப்புல பரத்தோடைய இயக்கத்துல இப்போ சுயம்பு அப்படின்ற ஒரு திரைப்படம் உருவாக்கிட்டு இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகுது அப்படின்ற காரணத்தினால படத்துல என்னென்ன எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாமோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. சம்யுக்தாவை ரொம்ப நாள் ஆச்சு இப்படி ஒரு கதாபாத்திரத்துல பார்த்து. அண்ட் இந்த சுயம்பு படத்துடைய கதைக்களம் பார்த்தோம்னா ஒரு போர் பின்னணியில நடக்கக்கூடிய ஒரு திரைப்படம், ஹிஸ்டாரிக்கல் படமா இந்த திரைப்படத்தை எடுக்கிறாங்க. ரவி பஸ்ரூர் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கேஜிஎஃப் டூ சொன்னாலே மிரட்டி விட்டுருப்பாரு. ஸோ அவர் தான் இந்த திரைப்படத்துக்கும் இசையமைக்கிறாரு. அதனாலேயே என்னமோ தெரியல இந்த படம் இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிஜிஎம்காக எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருக்காங்க. சம்யுக்தாவுடைய கேரக்டரை ரிவீல் பண்ற மாதிரியான ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ண உடனே படத்துடைய பட்ஜெட் என்ன அப்படின்றது தெரிஞ்சிச்சு. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல இப்போ ஹைடெக்கான நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ கோட் படத்துல எல்லாம் பார்த்தோம் பாருங்க, அந்த மாதிரி ஹைடெக்கான டெக்னாலஜிஸ் நிறைய இந்த திரைப்படத்துல யூஸ் பண்றதாவும் பார்த்தா சிஜினே கண்டுபிடிக்க முடியாதுங்க, அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட பில்டப்லாம் கேட்டதுக்கு அப்புறமா ஃபேன்ஸ் எல்லாம் சரி வரட்டுங்க அப்புறம் பார்த்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆந்திரா தெலுங்கானால இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த வெள்ளத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. இதனால நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அண்ட் பாலிவுட்ல ஒரு சில பேர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நன்கொடைகளாக கொடுத்து வந்துட்டே இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா சீக்கிரமாவே அவங்க குணமாகணும் அப்படின்னு சொல்லியும் அதுலேருந்து அவங்க ரெக்வயர் ஆகணும் அப்படின்றதுனால அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு சில நிவாரண உதவியை கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில இப்போ சிம்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு லட்சம் ரூபாய் நிவாரண உதவியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே நடிகரும் அண்ட் இப்போ துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் இருக்கார்ல, அவர் நன்றி சொல்லும் விதமா ஒரு விஷயத்தை அவருடைய எக்ஸ் பக்கத்துல போட்டிருக்காரு. அதை எடுத்து மறுபடியும் சிம்பு போட்டு நன்றிக்கு நன்றி சொல்லியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சீக்கிரமாவே பாதிக்கப்பட்ட எல்லாருமே குணமடையணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன், என்னால் முடிஞ்ச சின்ன உதவி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவருடைய எக்ஸ் பக்கத்துல அவர் பதிவிட்டிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் நன்றிக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய சினிபூத்ல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.